ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, கலி யுகத்திற்கான மூன்று அவதாரங்கள். வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரி தாஸ் பிரபு அவர்கள். அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பதற்காக ஒவ்வொரு யுகத்திலும் பகவான் தோன்றுகிறார் என்பதை அனைவரும் அறிவர். அதன்படி கலியுகத்திற்கான அவதாரம் கல்கி என்று மட்டுமே மக்கள் அறிவர். ஆயினும் மக்களால் பரவலாக அறியப்படாமல் அதே சமயத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பதற்காக கலியுகத்தில் பகவான் மூன்று அவதாரங்களில் தோன்றியுள்ளார். அந்த மூன்று அவதாரங்களை பற்றி காண்போம். கலியுகத்தின் தன்மைகள். கலியுகத்தை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் முதலாம் காண்டம் முதலாம் அத்தியாயம் பதம் 10 பின்வருமாறு கூறுகின்றது. கலியுக மக்கள் எப்போதும் குறைந்த ஆயுள் கொண்டவர்களாக, சண்டை பிரியர்களாக, சோம்பேறிகளாக, தவறாக வழிநடத்தப்பட்டவர்களாக, துரதிருஷ்டசாலிகளாக, மன நிம்மதி இல்லாதவர்களாக இருப்பர். பாகவதத்தின் மற்றோரிடத்தில் 12ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயம் பதம் 1 கூறப்பட்டுள்ளது. அறம், வாய்மை, தூய்மை, சகிப்புத்தன்மை, கருணை, ஆயுள், பலம், நினைவாற்றல் ஆகியவை கலியுகத்தின் வலுவான தாக்கத்தினால் தினந்தோறும் குறைந்து கொண்டே போகும். பாகவதத்தின் 12வது ஸ்கந்தத்தில் உள்ள அந்த அத்தியாயம் முழுவதுமே கலியுகத்தின் பல்வேறு தீய நிலைகளை பட்டியலிடுகிறது. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கூறப்பட்ட அந்த தன்மைகளை நாம் இன்று கண்கூடாக காண்கிறோம். சாஸ்திரங்களின் சிறப்பு யாதெனில் அவை பிரச்சனைகளை மட்டும் எடுத்துரைக்காமல் அதற்கான தீர்வுகளையும் வழங்கியுள்ளன. அந்த தீர்வுகளே இந்த மூன்று அவதாரங்கள். மூன்று அவதாரங்கள் யார்? அந்த மூன்று அவதாரங்கள்? முதலாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருநாமம், இரண்டாவது அவரது பெருமைகளை எடுத்துரைக்கும் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் மூன்றாவது பக்தரின் வடிவில் தோன்றிய பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு. கலியுகத்தில் உள்ள நம் அனைவரிடமும் பல்வேறு அசுரத்தன்மைகள் இருப்பதால் அதர்மம் செய்பவர்களை பகவான் அழிக்க விரும்பினால் நம் அனைவரையும் கொன்றாக வேண்டும். ஆயினும் இந்த மூன்று அவதாரங்களும் கலியுகத்தின் நிலை தாழ்ந்த ஆத்மாக்களை வதம் செய்யாமல் அவர்கள் திருந்துவதற்கு வழி செய்கின்றனர். பகவானின் திருநாமத்தை உச்சரித்து ஸ்ரீமத் பாகவதத்தை செவியுற்று ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை வழிபட்டால் நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாக இருந்தாலும் தூய்மை அடைவோம். எவ்வளவு பெரிய புண்ணியவானாக இருந்தாலும் உண்மையான புண்ணியத்தை பெறுவோம். பகவானின் திருநாமம் ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்த்யேவ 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 கதிர் அந்யத.
பகவான் ஹரியின் நாமத்தை தவிர, ஹரியின் நாமத்தை தவிர, ஹரியின் நாமத்தை தவிர கலியுகத்தில் வேறு கதையில்லை, வேறு கதையில்லை, வேறு கதையில்லை. இவ்வாறு பிருகன் நாரதீய புராணம் 3.8.126 கூறப்படுகிறது. கலியுகம் பல்வேறு தோஷங்களின் கடலாக உள்ள போதிலும் இந்த யுகத்திற்கென்று ஒரு மாபெரும் நற்குணம் உள்ளது என்றும் பகவானது திருநாமத்திடம் தஞ்சமடைவோர் மிக உயர்ந்த முக்தியை பெறுவர் என்பதே அந்த நற்குணம் என்றும் ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டத்தில் 3வது அத்தியாயத்தில் பதம் 51 கூறுகிறது. பகவத் நாம கீர்த்தனம் என்பது எல்லா யுகத்திலும் இருக்கிறது. இருப்பினும் கலியுகத்தில் பகவான் பிரத்யேகமான நாம ரூபத்தில் அவதரிக்கின்றார். கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதார நாம ஹ இதே ஹய சர்வ ஜகத் நிஸ்தார. கலியுகத்தில் பகவான் கிருஷ்ணர் தமது திருநாமத்தின் வடிவில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் வடிவில் அவதரிக்கின்றார். அந்த நாமத்தை உச்சரிப்பவர்கள் பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு நிச்சயமாக முக்தி அடைவர். சைதன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலை 17.22. பகவானுடைய நாமத்திற்கும் சாக்ஷாத் பகவானிற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அபின்னத்வம் நாம நாமின. கோலோக பிருந்தாவனத்தின் இனிமையான பிரேமையினை, இறையன்பினை உலக மக்களுக்கு காண்பிப்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வுலகில் அவதரித்தார். அதுபோலவே அந்த கோலோக பிரேமை எனும் செல்வத்தை கலியுக மக்களுக்கு வழங்குவதற்காக கிருஷ்ணரின் திருநாமம் கலியுகத்தில் அவதரித்துள்ளது. கோலோகேர பிரேம தன ஹரிநாம சங்கீர்த்தன. ஒவ்வொரு மனிதனிடமும் இருக்கக்கூடிய அசுர குணங்களை கொன்று அனைவருக்கும் பிரேமை எனும் மிக உயர்ந்த முக்தியை வழங்குவது ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மந்திரமே கலியுகத்தின் எல்லா களங்கங்களையும் ஒழிக்கக்கூடியது என்றும் இதை தவிர நமக்கு வேறு உபாயம் கிடையாது என்றும் கலி சந்தாரண உபனிஷத் தெளிவாக கூறியுள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் ஹரிநாமத்துடன் இணைந்து கலியுக மக்களுக்கு கிருஷ்ணரை பற்றிய அறிவை வழங்கும் அவதாரமாக திகழ்வது ஸ்ரீமத் பாகவதம் எனும் புத்தகங்கள். பௌதீக வாழ்வின் துயரங்களை ஜீவன் பக்தியோகத்தின் மூலமாக எளிதில் போக்கிவிட முடியும். இருப்பினும் மக்கள் இதனை அறியாதவர்களாக இருப்பதால் மாமுனிவரான வியாசர் பகவானுடைய சம்பந்தத்தை வழங்கும் ஸ்ரீமத் பாகவதத்தினை அருளியுள்ளார். ஸ்ரீமத் பாகவதம் முதலாம் காண்டம் 7ஆம் அத்தியாயம் 6ஆம் பதம். இந்த ஸ்லோகத்தில் உள்ள ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் அத்தியாயம் 1 பதம் 14 கிருஷ்ண சரிதம் கலி கல்மஷக்னம் என்னும் சொற்கள் பகவான் கிருஷ்ணரின் செயல்கள் எல்லா துன்பங்களுக்கும், குறிப்பாக கலியின் துன்பங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு மிகச்சிறந்த நிவாரணி என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. கலியுக மக்கள் குறைந்த ஆயுளுடன் ஆன்மீக பண்பாடு இல்லாதவர்களாக இருப்பர் என்று கூறப்படுகிறது. அப்படியே யாரேனும் ஆன்மீக பண்பாட்டில் ஆர்வமுடையவனாக இருந்துவிட்டால் அவன் கிருஷ்ண கதாவினை அணுகாத பல்வேறு போலி குருமார்களாலும் யோகிகளாலும் தவறாக வழிநடத்தப்படுகின்றான். எனவே பெரும்பாலான மக்கள் துரதிருஷ்டசாலிகளாகவும் இயற்கையின் துயரங்களால் துன்பப்படுபவர்களாகவும் உள்ளனர். இந்த யுகத்தின் துன்பப்படும் மக்களுக்கு விடுதலை அளிப்பதற்காகவே நாரத முனியின் வேண்டுகோளின்படி ஸ்ரீல வியாசதேவர் ஸ்ரீமத் பாகவதத்தினை தொகுத்தார். கலி கல்மஷக்னம் ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 1ஆம் அத்தியாயம் 14ஆம் பதம். ஸ்ரீல பிரபுபாதரின் பொருளுரை. கலியுகத்தின் தொடக்கத்தில் கலியின் கொடுமைகளிலிருந்து மக்களை காக்கும் பொருட்டு 60,000 முனிவர்கள் நைமிசாரண்யத்தில் கூடினர். அவர்கள் அங்கிருந்த சூத கோஸ்வாமியிடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வுலகை விட்டு சென்ற பின்னர் கலியுகத்தில் தர்மம் எங்கு தஞ்சமடைந்துள்ளது என வினவினர். ஸ்ரீமத் பாகவதம் 1ஆம் காண்டம் 1ஆம் அத்தியாயம் பதம் 23 இதற்கு பதிலளிக்கும் விதமாக சூத கோஸ்வாமி பின்வருமாறு கூறினார். இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்ஹிதம் உத்தம ஸ்லோக சரிதம் சஹாரா பகவான் ருஷி நிஸ்ரேயசாய லோகஸ்ய தன்யம் ஸ்வஸ்த்யயனம் மகத். ஸ்ரீமத் பாகவதம் எனப்படும் இந்த சாஸ்திரம் பகவானுடைய இலக்கிய அவதாரமாகும். இது பகவானின் அவதாரமான ஸ்ரீல வியாச தேவரால் இயற்றப்பட்டது. இது எல்லா மக்களின் இறுதி நன்மைக்கு உரித்தானதாகும். இது பூரண வெற்றியும் பூரண ஆனந்தமும் பூரண பக்குவமும் கொண்டதாகும். ஸ்ரீமத் பாகவதம் 1ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயம் பதம் 40 இதன் பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் கூறியுள்ள கருத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இலக்கிய அவதாரம் என்பதால் ஸ்ரீமத் பாகவதம் அவரிடமிருந்து வேறுபடாததாகும். பகவானை எவ்வாறு வணங்குகின்றோமோ அவ்வாறே ஸ்ரீமத் பாகவதமும் வழிபடப்பட வேண்டும். இதனை கவனமுடனும் பொறுமையுடனும் படிப்பதன் மூலமாக நம்மால் பகவானின் உன்னத ஆசிகளை பெற முடியும். கடவுள் எவ்வாறு பூரண ஒளியும் ஆனந்தமும் பக்குவமும் பெற்றுள்ளாரோ ஸ்ரீமத் பாகவதமும் அவ்வாறே திகழ்கிறது. ஸ்ரீல வியாசதேவர் எல்லா வேத இலக்கியங்களையும் புராணங்களையும் அலசி ஆராய்ந்த பின்னர் தமது குருவான நாரத முனிவரின் அறிவுரையின்படி ஸ்ரீமத் பாகவதத்தினை தொகுத்தார். தர்மம், ஞானம் முதலியவற்றுடன் இணைந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது தெய்வீக தாமத்திற்கு சென்ற மாத்திரத்தில் இந்த ஸ்ரீமத் பாகவதம் என்னும் பிரகாசமான சூரியன் உதயமாகியுள்ளது. கலியுகத்தில் உள்ள அறியாமை என்னும் அடர்ந்த இருளினால் பார்வையை இழந்தவர்கள் இந்த புராணத்திடமிருந்து ஒளியை பெறலாம். ஸ்ரீமத் பாகவதம் 1ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயம் பதம் 43. இவ்வாறு பகவானின் இலக்கிய அவதாரமாக கலியுகத்தில் காணப்படும் ஸ்ரீமத் பாகவதத்தினை ஒரு பக்த பாகவதரிடமிருந்து பெற்றால் நாம் பூரண பலனை அடைவோம். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கலியுக மக்களை காப்பதற்காக திருநாமத்தின் வடிவிலும் இலக்கிய வடிவிலும் அவதரித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த இரண்டின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக தாமே தமது பக்தரின் வடிவில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவாக அவதரித்தார். ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட தர்மம் உள்ளது. அதனை பரப்புவதற்காக யுக அவதாரமாக ஒவ்வொரு யுகத்திலும் பகவான் தோன்றுகிறார். கலியுக தர்மமான ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பரப்புவதற்காக அவர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவாக தோன்றினார். யுக அவதாரங்களை பற்றி விளக்குகையில் கலியுக அவதாரத்தை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பின்வருமாறு கூறுகிறது. கிருஷ்ணவர்ணம் திவிஷா கிருஷ்ணம் சாங்கோபாங்காஸ்திர பார்ஷதம் யக்ஞை சங்கீர்த்தன பிராயைர் ஜயந்தீஹி சுமேதச. கிருஷ்ணநாமத்தை இடையறாது பாடும் பகவானது அவதாரத்தை கலியுகத்தின் புத்திசாலி மக்கள் சங்கீர்த்தனத்தின் மூலமாக வழிபடுவர். அவரது மேனியின் நிறம் கருமை அல்ல என்ற போதிலும் அவர் சாக்ஷாத் கிருஷ்ணரே. அவர் தமது அங்கங்கள், உப அங்கங்கள், அஸ்திரங்கள் மற்றும் அந்தரங்க சேவகர்களால் சூழப்பட்டுள்ளார். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 11 அத்தியாயம் 5 பதம் 32. அதாவது சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ணரே ஸ்ரீ சைதன்யராக தோன்றிய போது அவருடன் அவரது அங்கமான ஸ்ரீ பலராமரும் ஸ்ரீ நித்யானந்த பிரபுவாக அவதரிக்கின்றார். மேலும் மகாவிஷ்ணுவும் அத்வைத பிரபுவாக தோன்றுகிறார். இவ்வாறாக ஸ்ரீ சைதன்யரின் அவதாரம் என்று நாம் குறிப்பிடும் போது அதில் அவரது அங்கங்களும் உப அங்கங்களும் அடங்குகின்றனர். கலியுக அவதாரத்தை பற்றிய மற்றுமொரு குறிப்பில் ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் அத்தியாயம் 9 பதம் 38 சன்ன கலௌ கலியுகத்தில் பகவான் மறைக்கப்பட்ட அவதாரமாக தோன்றுகிறார் என கூறப்பட்டுள்ளது. அதாவது நாம சங்கீர்த்தனத்தில் எப்போதும் ஈடுபட்டிருக்கும் பகவானின் கலியுக அவதாரம் தம்மை மற்றவர்களின் பார்வையிலிருந்து மறைத்துக் கொண்டு லீலைகள் புரிகின்றார். இது சாக்ஷாத் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவையே குறிக்கிறது. ஸ்ரீ சைதன்யர் தாமே ஒரு கிருஷ்ண பக்தனின் உருவில் தோன்றி கிருஷ்ண பக்தியின் பரவசத்தில் எவ்வாறு திளைப்பது என்பதை மக்களுக்கு எடுத்துரைத்தார். இவர் எந்த அவதாரத்திலும் வழங்காத கிருஷ்ண பிரேமை என்னும் பொக்கிஷத்தை மிக மிக தாழ்ந்த மக்களுக்கும் கூட தாராளமாக வழங்குவதால் இவரே பகவானின் எல்லா அவதாரங்களிலும் மிக மிக கருணை வாய்ந்தவர் ஆவார். இதர அவதாரங்கள். கலியுகத்தில் பகவானுக்கு வேறு அவதாரங்கள் இல்லையா? நிச்சயம் உண்டு. அவர்களை பற்றியும் சிறு குறிப்புகளை வழங்குகிறோம். அர்ச்சா அவதாரங்கள். பகவானுடைய திரு விக்கிரகங்கள் அனைவரும் அவரது அவதாரங்களே. பகவானுக்கும் அவரது விக்கிரகத்திற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. விக்கிரக பூஜையின் மூலமாக பகவானை வழிபடுதல் என்பது துவாபர யுகத்தின் தர்மம் என்பதால் விக்கிரக அவதாரங்களை கலியுகத்திற்கான அவதாரங்கள் என்று கூறிவிடல் இயலாது. மேலும் விக்கிரக வழிபாட்டினை முந்தைய காலங்களை போன்று பக்குவமாக நிறைவேற்ற கலியுகத்தில் இயலாது. இருப்பினும் பகவானின் கருணை வாய்ந்த விக்கிரக அவதாரங்கள் கலியுகத்திலும் பக்தர்களுக்கு பேருதவி புரிகின்றனர். இதனால் ஆச்சாரியர்கள் ஹரிநாம சங்கீர்த்தனத்துடன் விக்கிரக வழிபாட்டினையும் பரிந்துரைக்கின்றனர்.
அடுத்ததாக வியாசதேவர். இவர் வேத நூல்கள் எல்லாவற்றையும் கலியுக மக்களின் நன்மைக்காக தொகுத்து வழங்கினார். இவரும் பகவானின் ஓர் அவதாரமே. அதே சமயத்தில் இவர் துவாபர யுகத்தின் இறுதியில் தோன்றியவர் என்பதாலும் பகவானின் பூரண அவதாரமாக இல்லாமல் சக்தி ஆவேச அவதாரமாக இருப்பதாலும் கலியுகத்திற்கான அவதாரமாக கூறப்படவில்லை. அடுத்ததாக புத்தர். கலியுகத்தின் தொடக்கத்தில் வேதங்களை தவறாக புரிந்து கொண்டு மிருகவதையில் ஈடுபட்டவர்களை தடுத்து அகிம்சையை போதிப்பதற்காக புத்தர் தோன்றினார். அந்த குறிப்பிட்ட சூழ்நிலையின் காரணத்தினால் அவர் ஒரு வகையான நாஸ்திக கொள்கையினை சற்று மூடி மறைத்தபடி பிரச்சாரம் செய்தார். புத்தரின் கொள்கைகள் ஏற்கத்தக்கவை அல்ல என்பதாலும் அவரும் பகவானின் சக்தி ஆவேச அவதாரமே என்பதாலும் கலியுகத்திற்கான அவதாரமாக அவரை இங்கு குறிப்பிடவில்லை. அடுத்ததாக கல்கி. கலியுகத்தின் இறுதியில் இன்னும் சுமார் 4,27,000 வருடங்கள் கழித்து பகவான் கல்கி அவதரிப்பார். அவர் முற்றிலும் சீரழிந்து நிற்கும் சமுதாயத்தில் தமது சக்தி வாய்ந்த வாளை கொண்டு அனைவரையும் வதம் செய்வார். ஆயினும் அவரும் சக்தி ஆவேச அவதாரமே, பூரண அவதாரம் அல்ல. எனவே ஹரிநாமம், ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஆகிய முக்கிய அவதாரங்களிடம் தஞ்சமடைந்து கலியுகத்தின் தீமைகளை முற்றிலுமாக விரட்டுவோம். வாரீர். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.